R C B ரசிகர்கள் தலையில் அடுத்தடுத்து விழுந்த மிகப்பெரிய இடிகள். ஐபிஎல்லிலிருந்து ஓய்வை அறிவிக்கும் விராட் kohli. அதே சமயம் ஐபிஎல்லில் இனி ஆர்சிபி அணி இருக்காது. ஆர்சிபி அணியை மொத்தமாக கலைக்க ஆர்சிபி ஓனர் முடிவு. csk சீண்டி மொத்த அணியையும் பறி கொடுத்த ஆர்சிபி அணி. அதாவது ஐபிஎல் வரலாற்றில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டி என்பது ஒரு புதிய சகாப்தத்தையே படைச்சு விட்டுருச்சுங்க. இந்த போட்டி வந்துட்டு ஏதோ பத்தோட பதினொன்னாக இல்லாமல் ஐபிஎல் வரலாற்றில் மறக்க முடியாத போட்டியாக அமைந்துவிட்டது. அதற்கு காரணம், இந்த போட்டியில் ஆர்சிபி அணி தோத்து போனதால இந்த வருட ஐபிஎல்லை விட்டு மட்டும் வெளியே போகலங்க, மொத்தமாக ஐபிஎல்லை விட்டே காணாமல் போயிருச்சு. ஆமாங்க, ஆர்சிபி அணியை இனிமேல் ஐபிஎல்லில் பார்க்க முடியாது. நேற்று அடைந்த இந்த தோல்வியால் தொடர்ந்து மொத்தமாக பதினேழு வருட ஐபிஎல் வரலாற்றிலும் இன்னமுமே ஒரு முறை கூட ஆர்சிபி அணியால் சாம்பியன் பட்டத்தை வெல்ல முடியவில்லை என்ற அவலம் நீடித்து வருகிறது. அதே சமயம் இத்தகைய தொடர்ச்சியான பின்னடைவிலிருந்து வெளியே வர இப்போதுள்ள ஆர்சிபி அணியை மொத்தமாக கலைத்து வேறொரு பெயரில் அடுத்த சீசனில் களமிறங்க உள்ளது ஆர்சிபி. ஏன்னா இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்குவதற்கு முன்பு கூட ஆர்சிபி அணியின் லோகோ மாற்றப்பட்டது. மேலும் ஆர்சிபி அணி லோகோவில் உள்ள பெங்களூர் என்ற பெயரை பெங்களூரு என்றும் மாற்றி பார்த்தது ஆர்சிபி அணி. ஆனால் அப்போதும் அதே ரிசல்ட் தான். ஆக நேற்று அடைந்த இந்த தோல்விக்கு பிறகு இந்த வருட ஐபிஎல் சீசனிலிருந்து ஆர்சிபி அணி அதிகாரப்பூர்வமாக வெளியேறிவிட்டது. இனிமேல் அடுத்த குவாலிஃபயர் மேட்சில் எஸ்ஆர்ஹெச் அணியும் ஆர்ஆர் அணியும் மோதும். இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி வரும் ஞாயிற்றுக்கிழமை கேகேஆர் அணியோடு ஃபைனலில் மோதும். அது மட்டுமில்லாமல் இப்போது ஆர்சிபி அணியை கலைக்க முடிவெடுத்தது மட்டுமில்லாமல் இந்த சீசனோடு ஐபிஎல்லிலிருந்து முற்றிலுமாக விலக விராட் kohli யும் முடிவெடுத்து விட்டாராம். இதனால் ஐபிஎல்லிலிருந்து ஓய்வு முடிவையும் அறிவிக்க உள்ளாராம் விராட் kohli. ஆனால் இந்த ஆர்சிபி அணிக்கு இது கண்டிப்பாக வேணுங்க. இவங்களுக்கு எதுவும் வேணும், இன்னமும் வேணும். கொஞ்ச நஞ்ச ஆட்டமாங்க ஆடினாங்க. முழுக்க முழுக்க ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணுற csk ரசிகர்களையே கடந்த மேட்ச்சில் ஓவராக சீண்டி விட்டுருந்தாப்புலங்க இந்த விராட் kohli. இவருக்கு இருக்கிற திறமைக்கு இவருக்கு திமிரு இருக்கலாம், ஆனால் dhoni யை அவமானப்படுத்துகிற அளவுக்கும் csk ரசிகர்களை கொச்சப்படுத்துகிற அளவுக்கெல்லாம் திமிரே இருக்கக்கூடாது. அப்படி திமிரு இருந்தால் இதுதான் நிலமை. பாருங்களேன், ஒரே ஒரு மேட்ச்சில் csk சீண்டினதால இப்போ ஒட்டுமொத்த ஆர்சிபி அணியே இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போக போகுது. மேலும் இதில் இன்னொரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நேற்று போட்டியில் ஆர்சிபி அணி தோக்குறதுக்கு முக்கிய காரணமே நம்பர் செவன் தான். ஆமாங்க, ஏழு போட்டியில் எப்படி ஏழு போட்டியில் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வந்த ஆர்சிபி அணியை ஆர்ஆர் அணியோட ஆறு தொடர் தோல்விக்கு அப்புறமா ஆர்ஆர் அணியோட ஏழாவது மேட்சில் வந்து ஆர்சிபியை தோல்வியடைய வச்சிருக்காங்க நம்ம ஆர்ஆர் அணி. விதி எப்படி வேலை செஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? ஏழை சீண்டுனா மவனை அந்த ஏழு கையால் தாண்டா உனக்கு சாவுன்னு அந்த விதியே இப்படி சொல்லாமல் சொல்லிருச்சுங்க.